கத்திரிக்காய் சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம கத்திரிக்காயை வாஷ் பண்ணி காம்பை கட் பண்ணிவிட்டு எது சொத்தை இருக்கான்னு பார்த்து ஸ்லைஸ் போட்டு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். அப்போ தான் வந்து கருக்காமல் இருக்கும். விதையெல்லாம் ஓரளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ அது கூட நம்ம உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக லெமன் சேர்த்து பெசரி விட்டுறலாம். பெசரி நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இந்த கத்திரிக்காயோட தண்ணியெலாம் வந்து வெளியே வந்துடட்டும். இந்த கத்திரிக்காயில் சில டைம் வந்து காரத்தன்மை நாக்கு அரிக்கும். அதனால் அந்த தண்ணியெலாம் நம்ம வெளியே எடுத்துட்டு இப்போ கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கத்திரிக்காயை தொட்டு பார்த்திங்க அப்படின்னாவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம அது கூட கொஞ்சமாக கடல மாவு, நான் பஜ்ஜி போட்டு மிக்ஸ் தான் சேர்க்குறேன். நல்லா பெசரி விட்டு இதுவும் அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுறலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பீஸாக போட்டு சிம்மில் வச்சு பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு எடுங்க, அப்போ தான் கத்திரிக்காய் உள்ளே நல்லா வேகும். ஆல்ரெடி சாஃப்டாக இருக்கும். இப்போ நீங்கள் சிம்மில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம தனியாக வேறு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். சுவையான கத்திரிக்காய் சிப்ஸ் ரெடி. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது உள்ள நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். Thank you for வாட்சிங்.